இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
விஸ்வாசம்டா.
விஸ்வாசம் விஸ்வாசம்டா.
விஸ்வாசம்
விஸ்வாசம் அதித்தி தூக்கு.
விஸ்வாசம் வா விஸ்வாசம்.
விஸ்வாசம்
விஸ்வாசம் மாசா இருக்கும் போது எப்பயுமே தளபதி ரசிகர் வந்து தலைக்கு எப்பயுமே சப்போர்ட்டா நிற்போம்.
ட்ரைலர் வேற லெவல் இருந்தது. சண்டைலாக் போட்டு ஆரம்பிக்குது. பத்துல என்னன்னா வாழ்க்கையில ஒரு தடவையாவது பணக்கார அழுவாம இல்ல, ஏடா சிரிக்காம இல்லன்ட்டு வேற லெவல்ல பண்ணிட்டாப்ல. ஐயோ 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 பா ஐயோ ஐயோ அந்த பிஜிஎம்லாம் ஒவ்வொன்றும் பிச்சுட்டாப்ல. ஐயோ டபுள் ஆக்ஷன் வேற, ஒண்ணுமே பார்க்க முடியல. மேடம் nayanthara வேற, ஐயோ ஐயோ. அதுக்காகவே ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ கம்பல்சரி பார்ப்போம். இந்த பொங்கல் எல்லாருக்குமே தலை இருக்கிறதால தலை பொங்கல், அதனால எல்லாருமே ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ கம்பல்சரி. திட்டு விசில்லாம் பார்க்காம தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்க. படம் நல்லா இருக்கும் நான் நம்புறேன். 100% நல்லா இருக்கும். siva டீம் வேற சாருக்கு தொடர்ந்து படம் குத்தினேங்கிறாப்புல, வெற்றி படமா கொடுக்குறாப்புல, வேற லெவல்ல இருக்க போகுது படம்.
ட்ரெய்லர் சூப்பரா இருக்கு. எதிர்பார்ப்பதோட இருக்கும். பேட்டைக்கு பெரிய சவாலாக தான் இருக்கும். viswasam கண்டிப்பா ஓடிடும். ஏன்னா தலை பொங்கல் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஸ்டண்ட்ல பயங்கரமா இருக்கு. வெயிட்டிங் தான் ஸ்டண்ட்டுக்கு. தலை வந்தாலே கெத்து தான்.
viswasam trailer பார்த்தேன், செம்மையா இருக்கு. தலை செம்மையா பண்ணியிருக்காரு. பொங்கலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். 1.5 வருஷம் கழிச்சு தலையை பார்க்குறோம். நல்லா மாசாக காமிச்சிருக்காரு. படம் செம்மையா வரும்னு எதிர்பார்க்குறோம். எல்லா ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம எதிர்பார்ப்புல இருக்கு. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பொங்கலுக்காக.
viswasam trailer பார்த்தேன். நான் தளபதி ரசிகர் தான். ஆனால் பார்த்தேன், நல்லா இருந்தது, நல்லா பண்ணியிருக்காரு. அவர் நல்ல மனசுக்காக அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
எனக்கு எப்பவுமே தலை ரொம்ப பிடிக்கும். எனக்கு தலை ரொம்ப நல்லவர். சிவாக்காகலாம் viswasam படம் பார்க்கல, தலைக்காக மட்டும் தான் பார்ப்பேன். தலை என்ன நினைச்சாலும் நான் படம் பார்ப்பேன்.
viswasam trailer பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதுவும் அந்த மீசை தான் ஸ்வாக். பேட்டைக்கு ஒரு நல்ல டஃப் கொடுக்கும். nayanthara என் தலைவிக்காக என்ன சொல்றதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் ஸ்க்ரீனில். நல்லா ஹிட்டு கொடுக்கும், நல்ல கலெக்ஷன் கொடுக்கும்.
இப்போ ajithனாலே பார்த்தீங்கன்னா வீலிங் தான் எல்லாரும். சின்ன குழந்தை கேட்டாலே சொல்லும் தலை பேரை. nayanthara வந்து கூட நடிச்சிருக்காங்க. படம் ஹிட்டோ ஹிட்டுன்னு ஆகும். தலை லாஸ்ட்டாக ஒரு டைலாக் சொல்லுவார், அது மரணமாக இருக்கும். தலை ஃபேன் இருந்தாலும் இல்லைனாலும் விஸ்வாசப்படுத்தா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆகணும்.
viswasam trailer பார்த்தேன், நல்லா இருந்தது. வீர மாதிரி தான் இருக்குன்னு பார்த்தேன் ட்ரைலர், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் பார்ப்போம். எல்லாரும் போய் பார்த்து குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க.
எங்கள் தலை யாருன்னு நினச்சினீங்க, வேற லெவலு. எங்கள் தலையில் வந்தோன்னு நினச்சிங்களா படம் ஹிட்டோ ஹிட்டு. என் தலை இறங்குன்னு நினச்சிங்களா மாசு. பொங்கல் அன்னைக்கு தெறிக்க ஊரம் நாங்கள் விஸ்வாசம்டா.
படம் viswasam trailer செம்மையாக இருக்குது. எப்பவுமே தலை எப்பவுமே மாஸ் தான்.
தலைனா வெயிட்டு வேற லெவல். அவர் செம்மையாக நடிச்சார். அவர் டபுள் ஆக்ஷன் வேற, செம்ம சீனாக இருக்கும். ட்ரெய்லர்லாம் வேற லெவலில் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பாட்டுலாம் வேற லெவலு, தெரிக்க விடுறோம். பொங்கல் அன்னைக்கு காலைல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாரும் போய் பாருங்க. நானும் பார்ப்பேன், எல்லாரும் போய் பாருங்க.